யாரும் கேட்காத போது செய்வது தானம். அதிலும் பயனாளி கேட்க முடியாமல் இருக்கும்போது உதவுவது இரத்த தானம். விபத்து போன்ற எதிர்பாராத விதமான சம்பவங்களில் காத்திருக்க இயலாத, முன்னரே மருத்துவமனையில் இருப்பு வைத்திருக்க வேண்டிய மருந்து வகைகளை போன்றது மனித இரத்தம். இதற்காக இதனை வேறு எங்கும் தயாரித்து விடவும் முடியாது. இரத்த தானம் செய்யும் தன்னார்வலர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவது, அவர்களிடம் குறிப்பிட்ட இடைவேளையில் இரத்த தானம் பெற்று மருத்துவமனைக்கு அனுப்புவது ஒன்றே பலரது உயிர் காக்கும் சேவையாகும். அவசர காலத்தில் இரத்தம் தேவைப்படுபவர்களுக்கு மருத்துவர்கள் உடனடியாக இதுபோன்று வழங்கப்படும் இரத்தத்தை பயன்படுத்திக் கொள்கின்றனர்.
எல்லாமே வந்து நாங்கள் வாங்கி வச்சுப்போம். எங்களுக்கு ஏதாச்சும் எமர்ஜென்சி டக்குன்னு ஒரு பேஷண்ட் வராங்க, அந்த சமயத்துக்கு உடனே ரத்தம் தேவைப்படுதுன்னா உங்களுக்கு ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி நாங்கள் கூப்பிட்டு நாங்கள் ரத்த தானம் வந்து நாங்கள்.
இந்த வகையில் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் மூன்று இடங்களில் ஆயிரம் பேர்கள் இரத்த தானம் செய்வதற்காக தங்களை பதிவு செய்து கொண்டு ஒரே நாளில் இவர்கள் அனைவரும் இரத்த தானம் செய்தனர். மன்னார்குடி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை அருகில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் மற்றும் மாணவர் பெருமன்றம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இரத்த தான முகாமை நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ் துவக்கி வைத்து ஆயிரம் இரத்த கொடையாளிகளின் பட்டியலை அரசு மருத்துவரிடம் வழங்கினார்.
ஆயிரம் பேர் இரத்த தானம் செய்வது என்பது ஒரு சிறந்த நிகழ்வு என்று நாங்கள் முதல்வரிடம் பேசுகிற போதும், அதே போல இணை இயக்குனர் மருத்துவ பணிகள் அவர்களிடத்திலே பேசுகிற போதும், துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அவர்களிடத்திலே பேசுகிற போதும் மிகவும் மகிழ்ச்சியாக உற்சாகமாக அவர்கள் சொன்னார்கள்.
ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைக்கு எதிராக போராடி உயிர் நீத்த பகத்சிங் நினைவாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இரத்த தானம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், கோவை மாவட்டத்தில் இளைஞர் பெருமன்ற நிர்வாகி கௌதமன் இரத்த தான முகாமை ஏற்பாடு செய்து கொண்டிருந்த போது நேற்றைய தினம் உயிரிழந்த போதும் அவரது உடல் உறுப்புகளை தானம் செய்து அவரது குடும்பத்தினர் இறந்த கௌதமனின் நோக்கத்தை நிறைவேற்றி உள்ளனர் என்று கூறினார். திருவாரூரிலிருந்து ஆர் விஜயகுமார்.